அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து கடன் தொல்லை தீர, பண கஷ்டம் தீர செவ்வாய்க்கிழமையில இதை செய்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகன் நிகழ்த்தி வைப்பாருங்க. ஏன்னா எப்பொழுதுமே நம்மளோட பதிவுல அனைத்துலயுமே திருச்செந்தூர் முருகரை முன் நினைத்து தான் நம்ம வந்து எந்த ஒரு வழிபாடையும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்வோம். அதே போல உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அவரை நினைத்து நீங்க இந்த வழிபாடை உங்க வீட்லயும் செய்யலாம். இல்ல உங்க வீட்டு பக்கத்துல உள்ள முருகன் கோயில்ல போயும் இந்த வழிபாடை நீங்க செய்துட்டு வரலாங்க. ஏன்னா இப்ப கடன் தொல்லை தீர்றதுக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. அதே போல இப்ப கடன் தொல்லைக்காக இந்த வழிபாடு செய்யணுமா, பணம் கஷ்டம் தீரதான் செய்யணுமா, வேற வழிபாடை செவ்வாய்க்கிழமையில நம்ம நினைத்து செய்யக்கூடாதா அப்படின்னு இப்ப உங்கள பல பேர் நினைக்கலாம். செவ்வாய்க்கிழமையில நீங்க எந்த வேண்டுதலா இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யுங்க. கட்டாயமா பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு நிகழ்த்தி கொடுப்பாரு. இப்ப ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா அடிப்படையா நம்ம வந்து எந்த ஒரு செயலுமே வந்து கடன் இல்லாம இப்ப செய்ய முடியாத சூழ்நிலையில நம்ம இருப்போம். அப்ப நம்ம கடனை அளவுக்கு அதிகமா வாங்கியிருப்போம். எப்படா அந்த கடனை அடைக்கிறது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கடை வியாபாரம் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். அதுலயும் பணம் கஷ்டம் வந்து அடுத்தடுத்து கடனை வாங்க வைக்கிற சூழ்நிலையும் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாடுகளை செய்துட்டு வாங்க. கட்டாயமா பெரிய மாற்றம் வருங்க. கண்டிப்பா கடன் அடைக்க முடியிற அளவு இருக்கிறவங்க, அளவுக்கு மீறி நம்ம கடன் மேல கடனை வாங்கி வட்டி மேல வட்டி கட்டிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அவங்களா இருந்தா கூட நம்ம நேர்மையா உண்மையா உழைத்தோம்னா கண்டிப்பா முருகப்பெருமான் நம்மளுக்கு உறுதுணையா இருந்து இந்த இந்த கடனை அடைக்க ஒரு வழிகாட்டுவார். இப்ப வந்து நம்ம இந்த வழிபாடு வந்து வீட்டிலேயே நீங்க முருகப்பெருமானை நினைத்து ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி சந்தனம் குங்குமம் வைத்துக்கோங்க. வெற்றிலையிலையும் சந்தனம் குங்குமம் வைத்துக்கோங்க. விளக்குலையும் சந்தனம் குங்குமம் வைத்து நெய் தீபம் ஏத்துங்க. ஏத்தி மனதார வழிபாடு செய்துட்டு உங்களுடைய கடன் சீக்கிரம் அடையணும், என் கடையில வந்து நல்ல வியாபாரம் நடக்கணும், என் வீட்டுல எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்க அந்த கடன்ல ஒரு தொகையை எடுத்துட்டு போய் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கள்ட்ட அந்த வட்டி பைசாவையாவது இந்த செவ்வாய்க்கிழமையில கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்ல கடன்ல ஒரு தொகை, இப்ப ஒரு லட்சம் வாங்கியிருக்கீங்க, பத்தாயிரம் கொடுக்கலான்னா அந்த பத்தாயிரமும் வட்டியும் முதல்ல இந்த செவ்வாய்க்கிழமையில கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க கடன் காணா போறதை நீங்களே உணரலாங்க. அதே போல எந்த விஷயத்திற்குமே செவ்வாய்க்கிழமையில நம்ம வீட்டுல இந்த வழிபாடை செய்யுங்க. இதுவே வந்து முருகப்பெருமானுடைய சன்னதியில போய் நீங்க இந்த வழிபாடு செய்யறதுன்னா ஆறு நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வாங்க. வீட்டுல வந்து ஒரு வெற்றிலை வைத்து இந்த வழிபாடு செய்யுங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா ஆறு நெய் தீபம் ஏற்றி இந்த வழிபாடை நீங்க தொடர்ந்து ஆறு வாரம் செய்துட்டு வந்தீங்கன்னா கட்டாயமா பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க எந்த முருகப்பெருமான நினைத்து வழிபாடு செய்றீங்களோ அவருடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே போல கடனை வாங்கிட்டோம் பதில் சொல்ல முடியல அப்படின்னு நம்ம இருக்கவே கூடாதுங்க. தைரியமா பதில் சொல்லுங்க.
சொல்லிட்டு நீங்களும் வேலை எந்த வேலையா இருந்தாலும் கிடைத்தா பாருங்க. ஏன்னா நம்ம கடனை நம்ம வீட்டுல இருந்து இருந்தா கடனை அடைக்க முடியாது. எந்த தொழிலை நம்ம செய்தாலும் அதை நியாயமாகவும் நேர்மையாக செய்தா கட்டாயமா முருகப்பெருமான் நம்மளுக்கு உறுதுணையா இருப்பாரு. அதே போல செவ்வாய்க்கிழமையில நீங்க ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமான்கிட்ட எந்த வேண்டுதலா இருந்தாலும் நீங்க வேண்டிட்டு வாங்க. உங்களுடைய அனைத்து சுமைகளையும் திருச்செந்தூர் முருகர் கட்டாயம் குறைப்பாருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.